Hi friends, welcome to Sanjana Vlogs. இந்த மாங்காய் மாலையை பற்றின ஃபுல் டீட்டெயில் தான் நீங்கள் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. இது நான் வேறு பாக்ஸில் வச்சுருக்கேன், அதனால் நான் வந்து இந்த ஷாப்பில் வாங்கலைங்க. நான் இந்த ஃபுல் டீட்டெயில் வந்து சொல்கிறேன், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எவ்வளோ 4 வருஷத்தில் கோல்டு வேல்யூ எவ்வளோ வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது உங்களால் ரியலைஸ் பண்ண முடியும். Sanjana Vlog's சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளீஸ் லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள்.
இது வாங்கின பில் டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து சரவணா ஸ்டோர் எலைட்டில் தான் வாங்கினது. இங்கேயே பாருங்கள், மாங்காய் மாலைன்னு கொடுத்துருப்பாங்க. இது நாங்கள் டேரெக்டாக வந்து இந்த நாளில் போய் எடுக்கல. ஆக்சுவலாக என்ன ஆச்சு அப்படின்னா, நாங்கள் வேறு வந்து அதாவது முள்ளாரம் தான் வந்து வாங்கியிருந்தோம். ஓகேங்களா? அது ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி போட்டிருக்காங்க, ஒரே அமௌண்ட்டாக போடாமல். இது வந்து பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஒரு கிராம் வந்து 4750 ரூபா. நாங்கள் வாங்கினது வந்து 2021. ஓகேங்களா? அந்த வருஷம் ஜனவரியில் வந்து வாங்கியிருக்கோம். அந்த ஜனவரி மந்த்லேயே ஸ்டார்டிங்லேயே வந்து எங்களுக்கு சிட்டு வந்து முடிஞ்சுது. அதாவது நானும் என் தங்கச்சியும் வந்து பே பண்ணி சிட்டு பே பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த சிட்டு காசில் வாங்கினது தான் இது. அதுக்கப்புறம் கொஞ்சம் அம்மா வந்து மகளிர் காசு, அப்புறம் கொஞ்சம் அப்படி இப்படின்னு எல்லாம் வந்து நிறைய கொஞ்சம் வெளியே கடனும் வாங்கி அப்படி தான் வந்து வாங்கியிருந்தோம். நாங்கள் வாங்க போகலான்னு நினச்சது வந்து பார்த்திங்கன்னா 5 பவுன் தான் வாங்க போகலான்னு நினச்சோம். ஸோ ஒரு நல்ல ஒரு முள்ளு மாலை தான் வந்து வாங்கிட்டு வந்தோம். அது வந்து ஒரு 55 கிராம் வந்தது. ஓகேங்களா? ஸோ 40 கிராம் தான் வாங்கலான்னு பிளான் பண்ணி போனோம். ஆனால் வந்து கொஞ்சம் கடன்லாம் வாங்கி அதிகமாக வாங்குற மாதிரி ஆயிடுச்சு அங்கவே. இது ரெண்டாக பிரித்து போட்டிருக்காங்க. ஆனால் வந்து ஒரே பில்லு தான், ஒரே ஒரு ஜுவல் தான் வாங்கணும். அந்த முள்ளு மாலை ரொம்ப அழகாக தான் இருந்தது. சரி, அது வந்து ஆனால் பார்த்தீங்கன்னா இதுக்கும் இதுக்கும் ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 4750 ரூபாய் இருக்கா, இங்கே 600 ரூபாய் இருக்குது. ஸோ என் தங்கச்சி என்ன பண்ணான்னா வந்து ஒரு கிராமுக்கு வந்து 150 ருபீஸ் வந்து கம்மியாயிடுச்சு, அதனால நம்ம இப்போ எடுத்தோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் ப்ராஃபிட் அதிகமாக இருக்கும்னு சொல்லிட்டு அங்கே வந்து 1 வீக்கில் வந்து ரிட்டர்ன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ரிட்டர்ன் எடுத்துப்பாங்க. அதனால நாங்கள் வந்து 2 டேஸ்லேயே கம்மியாச்சு ரேட்டு. அதனால நாங்கள் அந்த நகையை கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு திரும்ப இந்த ரேட்டுக்கு வந்து வாங்கலான்னு போனப்போ அப்போ அதே மாதிரி வந்து பேட்டர்ன் பார்க்க முடியாது. ஸோ அதனால் என்ன வந்து பார்த்தோன்னா வேறு மாதிரி பார்த்தோம். எனக்கு மைண்டில் இருந்தது வந்து ஒரு லாம்பா மாடல் மாதிரி வாங்கலாம், அப்படி தான் ஒரு லாம்பா மாடல் வாங்கலாம் அப்படின்னு நினச்சேன். இந்த முஸ்லீம்ஸ்லாம் போடுவாங்க இல்லையா, நல்லா கொஞ்சம் பெருசாக வரும்ல, அந்த மாதிரி வாங்கலாம்னு நினச்சேன். ஆனால் ரொம்ப பெருசாக இருந்தது எனக்கு. அதை என் தங்கச்சி வந்து வச்சு பார்க்க கூட விரும்பலை. ஸோ அதனால் வந்து எனக்கு அவள் இந்த மாதிரி தான் சஜஸ்ட் பண்ணா, மாங்காய் மாலையே வாங்கிக்கோ, இது அழகாக இருக்குது அப்படின்னு. இது வந்து பார்த்திங்கன்னா 68 கிராம் வரும். அப்போ 8.5 சவரன் கிட்ட வந்துச்சு இது. இதுலேருந்து இதில் வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 13 கிராம் வந்து எக்ஸ்ட்ரா. நாங்கள் திரும்ப வந்து கடனெல்லாம் வாங்கி அதெல்லாம் வந்து வாங்கி தான் வந்து திரும்ப கொடுத்தோம். ஏன்னா ஸ்டார்டிங் வாங்கினது வந்து பார்த்தீங்கன்னா 3 லட்சத்துக்குள்ளே தான் வந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 56,000 வந்து அதிகமாக வந்தது இதுக்கும் இதுக்கும். ஓகேங்களா? ஸோ ரேட்டு கம்மியாச்சு அப்படிங்கிறதுக்காக தான் போனோம். ஆனால் வந்து கூட கிராம் போட்டு எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாடலே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால் அதுவே வந்து நாங்கள் எடுத்துட்டோம். அப்பயும் பாருங்கள், ஜிஎஸ்டி எல்லாமே போட்டு தான் வந்து இது பண்ணியிருப்பாங்க. ஜிஎஸ்டியே வந்து 10,000 ரூபாய் கிட்ட வந்துருச்சு. நல்லா ஞாபகம் இருக்குது. இதுக்கு வந்து 10% வேஸ்டேஜ் போட்டிருந்தாங்க. இதுவும் வந்து 10% வேஸ்டேஜ் தான். முள்ளு மாலையும் வந்து 10% வேஸ்டேஜ் தான். மாங்காய் மாலையும் 10% வேஸ்டேஜ் தான் அங்கே.
ஸோ நான் காசு மாலை வந்து அப்போ பார்க்குற ஐடியா இல்லை. நான் இப்போ வந்து எனக்கு ஆசையாக இருக்குது முள்ளு மாலை, காசு மாலையெல்லாம் வந்து வாங்கணும் அப்படின்ட்டு. எனக்கு அந்த மாதிரி பேட்டர்ன்ஸ்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். நான் எப்போவுமே வந்து எவர்க்ரீனாக இருக்கும், ரொம்ப அழகாகவும் இருக்கும் போட்டோன்னா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் தெரியும், நாங்கள் என்ன அமௌண்ட் வந்து பே பண்ணியிருக்கோம், அதை கழிச்சுட்டு பேலன்ஸ் வந்து எவ்வளோ பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 55,000. இது வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கே வந்து ரேட்டு மத்தியானமே வந்து ஏறிச்சு. நாங்கள் வந்து சண்டை போட்டு அதை எப்படி நீங்கள் வந்து மாற்றுவீங்க, நாங்கள் காலையிலேயே வந்துட்டோம்ல அப்படின்னு சொல்லி. ஏன்னா வந்து பில் போடுறதுக்காக இது நிறைய கடையில் பண்ணுறாங்க, இது உஷாராக இருங்க. ஏன்னா பில் போடும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ஒரு ஒரு டைம், அந்த டைம் வந்து மாறும் இல்லையா, ஆஃப்டர்நூன் டைம் மாறும். அப்போதைக்கு எனக்கு டைம் ஞாபகம் இல்லை. அதனால வந்து பில் போடுற நேரத்துலேயே ஒரு 1 hour கிட்ட சும்மாவே டிலே பண்ணாங்க. நீங்கள் வேறு என்ன பார்க்குறீங்களா, வேறு என்ன பார்க்குறீங்களா, நம்மளும் சும்மா இருக்க மாட்டோம்ல. சரி வேறு பார்க்குறோன்னும் போது நம்ம பார்த்துட்டு இருப்போம். ஆனால் பில்லே அவங்க போடலை. ரொம்ப டிலே பண்ணி டைம் மாறினதுக்கப்புறமா ரேட்டு மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு வேற ஒரு ரேட்டு சொன்னாங்க. என் தங்கச்சி ஒத்துக்கவே இல்லை. சண்டை போட்டு இல்லை முடியாது, நாங்கள் வந்து அப்போவே கொடுத்துட்டோம், நீங்கள் தான் பில் பண்ண லேட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதே ரேட்டுக்கே வந்து போட வச்சுட்டாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி யாருன்னா பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் மார்னிங்கே போயிட்டு நீங்கள் ஆஃப்டர்நூன் வந்து ரேட்டு மாறுது, அதிகமாக நீங்கள் கொடுத்து வாங்கணும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா அது பண்ணாதீங்க. நீங்கள் எப்போ போனீங்க, நீங்கள் எப்போ பில் கொடுத்தீங்கன்னு கரெக்டாக அவங்ககிட்ட சொல்லுங்கள். அப்போ தான் அவங்க வந்து மாற்றுவாங்க. இல்லைன்னா வந்து நமக்கு தெரியாமையே போயிடும் எவ்வளோ அமௌண்ட் வந்து சேஞ்ச் ஆகுதுன்னு. அப்படி சேஞ்ச் ஆகும்போது பார்த்தீங்கன்னா கூட வந்து ஒரு 20,000 25,000 எக்ஸ்ட்ராவே கொடுக்குற மாதிரி இருந்தது. அவ்வளோ வந்து 25,000 இல்லை சாரி 12,000 வந்து எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி இருந்தது. எங்கிட்ட அவ்வளோ அமௌண்ட்டும் கிடையாது. அதனால வந்து ரொம்ப சண்டை போட்டு நாங்கள் அப்போவே வந்துட்டோம், நீங்கள் தான் வந்து பண்ணலை அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு தான் வந்து கார்டில் வந்து பே பண்ணிவிட்டு நாங்கள் வந்தோம். ஸோ இப்படி தான் வந்து நாங்கள் இதை வாங்கினோம். ஓகேங்களா? அப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 3,56,000க்கு வாங்கியிருக்கோமா. இப்போ வந்து அதாவது 2021ல், இது வந்து 2025. இந்த 25ல் நான் வந்து திரும்ப இதே ஜுவல்ல கொண்டு போய் வச்சுருக்கேன். எவ்வளோக்கு வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 3,65,000க்கு வச்சுருக்கேன். ஓகேங்களா? இதை விட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9,000க்கு அதிகமாகவே வச்சுருக்கேன். இந்தியன் பேங்க்கில் தான் இருக்குது. இந்த மாதிரி ஜுவல் வாங்கும் போது நீங்கள் வந்து ரொம்ப ஸ்டிஃபாக இருக்க மாதிரி வாங்காதீங்க. ஏன்னா அவங்க வந்து சும்மா அப்படி உடச்செல்லாம் வந்து பார்த்தாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, என்ன இவங்க எப்படி வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. ஏன்னா நமக்கு வந்து பார்த்து பார்த்து வாங்குற நகை, அதை வந்து அவங்க ரொம்ப கேஷுவலாக வந்து ஹேண்டில் பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து சொல்லுங்கள். அதே மாதிரி மடக்கி ரொம்ப வந்து மடக்கி வைக்கும்போது அது வந்து ஃப்ளெக்சிபிளாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸ்டிஃபாக இருக்கிறதுனால அந்த கவருக்குள்ளே வந்து போகலன்னு சொல்லி ரொம்ப வந்து பெண்ட் பண்ணி வைக்கிற மாதிரி இருக்குது. இப்போ வாங்க திரும்ப அந்த ஜுவல்லை வந்து பார்த்துடலாம்.
இந்த வீடியோ வந்து நான் இப்போ எடுத்தது கிடையாது, நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணது. ஏன்னா வந்து இது ஆல்ரெடி பேங்க்கில் இருக்குது, ஒரு 2 மாதமாகவே ஆயிடுச்சு. இது வந்து மீட்கிறதுக்கும் நான் வந்து பார்த்துட்டு தான் இருக்கேன் சைட் பை சைடு. ஏன்னா வந்து இது நான் மறைக்க முடியாது, என் ஹஸ்பண்ட் வந்து கேட்பாங்க இது எங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இதனால் ஃபஸ்ட்டு வந்து மீட்கணும் அப்படின்னா இந்த நகைக்கு வந்து நான் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தே ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஸோ இதை வந்து வாங்கும்போது பார்த்து வாங்குங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கிறதுனால அவங்க வந்து ரொம்ப மடக்கி மடக்கி வைக்கிறாங்க பேங்க்கில். அந்த இந்த மாதிரி ஜுவல்ஸ் வந்து பேங்க்கில் வைக்கிறதுக்கு அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன்னா முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக எடுத்துடுங்க. ஏன்னா அதே மாதிரி மடங்கி இருந்ததுன்னா ஜுவல் வந்து வேஸ்ட்டாக போயிடும். நம்ம வந்து எவ்வளோ காசு கொடுத்து வாங்குகிறோம். அதே மாதிரி நீங்கள் வந்து வேறு எதனா ஜுவல் வாங்கணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த காசு மாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பேட்டர்ன் வந்து இப்படி தான் வரும், இந்த ஸ்டிஃப்னஸோட தான் வரும். அந்த மாதிரி இல்லாமல் பார்த்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி வேஸ்டேஜ் கம்மியாக இருக்க மாதிரி வாங்குங்க. அதிகமான வேஸ்டேஜ் கொடுத்து வாங்கி நம்மளுக்கு லாஸ் தான் ஆகும். அதனால ப்ராஃபிட் ஒன்றும் வந்து நான் வரப்போகிறது கிடையாது. ஒரு நார்மலாக, அதாவது ரொம்ப அதிகமாகவும் இல்லாமல் ரொம்ப கம்மியாகவும் இல்லாமல் ஒரு மினிமல் வேஸ்டேஜில் வந்து வாங்க ட்ரை பண்ணுங்கள். மேக்ஸிமம் வந்து 10. நான் வந்து 10க்கு மேலே வேஸ்டேஜ் கொடுத்து எந்த பொருளுமே வாங்கினது கிடையாதுங்க. அதுக்குள்ளே தான் வாங்குவேன். அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா நான் வந்து வேறு பொருள் வாங்க போயிடுவேன். இன்கேஸ் எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தாலுமே சரி. அப்படி இல்லைன்னா வந்து ஒன் டைம் டெபாசிட் பண்ணி வாங்குங்க. அப்போ தான் நம்ம வந்து வேஸ்டேஜே இல்லாமல் வந்து வாங்க முடியும். இந்த பேக் செயினும் பார்த்தீங்கன்னா அதுக்கும் 10% போட்டிருந்தாங்க. ஆனால் பேக் செயின்லாம் வந்து நிறைய ஷாப்ஸில் 2% 3%க்கே வந்து கிடைக்குது. அந்த மாதிரி வந்து வாங்கி போட ட்ரை பண்ணுங்கள். எனக்கு அது அப்போதைக்கு அவேர்னஸ் கிடையாது. அதனால வந்து மொத்தமாகவே நாங்கள் வாங்கிட்டோம். மொத்தமாக சேர்த்து தான் எங்களுக்கு வந்து 68 கிராம்ஸ் வந்து வந்தது. பேக் செயின் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை சவரன் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த வெயிட் வந்து இப்போ தான் ரீசெண்டாக அந்த பில்லோட வந்து கிடச்சிது. ஸோ வந்து நல்லா இப்போ வந்து இந்த வெயிட்டும் நான் உங்களுக்கு வந்து போட்டு காட்ட முடியாது எக்ஸாக்டாக. நான் பேங்க்லேருந்து எடுத்துட்டேன்னா அதை கண்டிப்பாக நான் வெயிட் போட்டு காட்டுறேன். இதை வந்து வாங்கும் போது ஒரு கிராம் வந்து 4602 ரூபா, 4602 தான் வந்து பே பண்ணி வாங்கியிருக்கோம். ஆனால் இன்றைக்கி வந்து ரேட் வந்து 11,300. இந்த வெயிட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு 8லேருந்து 8.5 லட்சம் வந்து ஆகிடும். இதே வெயிட் வந்து நான் இன்றைக்கி வாங்கணும் அப்படின்னா. ஸோ 3.5 லட்சத்துக்கு வாங்கி இன்றைக்கி வந்து 8.5 லட்சத்துக்கு போகுது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், கோல்டில் வந்து சேவ் பண்ணுங்கள், இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து அதை ஒரு நகையாக பொருளாக பார்க்காம அதில் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக பாருங்கள். பின்னாடி அது உங்களுக்கு வந்து கை கொடுக்கும் அப்படின்ற மாதிரி யோசிச்சு பாருங்கள். ஏன்னா வாங்கின ரேட்டுக்கு நான் இன்றைக்கி வந்து அடகே வச்சுருக்கேன். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஹைப் கொடுத்துட்டு போங்க. Bye friends, take care, happy savings.